ஒருத்தர் தாமதம் அப்படின்னா, ஓகே சார் எல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் mutual fund investments are subject to market risk, please read the offer document carefully before investing. இது சொல்கிறது தான் சார் எனக்கு பயமாக இருக்குன்னா, நீங்கள் வந்து ஓகே சார் இது பயமாக இருக்குது அப்படின்னா என்ன அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுட்டு எனக்கு பயமாக இருக்குது சார், பயம்னா என்ன, நீங்கள் உங்களுடைய வீடியோஸ்லாம் நான் நாலஞ்சு வருஷமாகவே பார்த்துட்ருக்கேன் சார், அல்லது ட்விட்டரில் பார்த்துட்ருக்கேன், ஆனாலும் எனக்கு தைரியம் வரல. கவர்மெண்ட் சொல்லக்கூடிய ஒரு five percentage six percentage inflation is only on paper. ஆனால் ரியல் இன்ஃப்ளேஷனுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எட்டுலேருந்து பத்து பர்சன்டேஜ். இப்போ நான் சொல்கிறேன், நீங்கள் வேணால் குறித்து வச்சுங்க, ஒரு ரியல் எஸ்டேட்டில் கிடைக்கக்கூடிய மணியை விட இந்த நெக்ஸ்ட்டு டென் இயர்ஸில் மார்க்கெட்டில் பண்ணக்கூடிய மணி ப பெரிய மணி. ஆனால் மக்கள் என்னென்னா எது அதிகமாக பண்ணிகிட்ருக்கோ அதில் தான் இன்வெஸ்ட் பண்ணுவாங்களே ஒழிய எதில் வந்து வேல்யூ இருக்குது அப்படின்னு பண்ண மாட்டாங்க.
சார், இப்போ உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸில் வந்து என்னென்ன செக்டர்ஸ் நெக்ஸ்ட் டென் இயர்ஸில் நல்ல க்ரோத்தை நம்ம பார்க்க முடியும் அப்படின்னு ஏதாவது ஃபோர்ஸி பண்ண முடியுதா?
மியூச்சுவல் ஃபண்ட் ஹவுஸ் வந்து லான்ச் பண்ணுறாங்க. ஏன் லான்ச் பண்ணுறாங்கன்னா இன்றைக்கி செக்டர் ரொட்டேஷன் பயங்கர ஃபாஸ்ட்டாக இருக்குது. டூ மந்த்ஸ் த்ரீ மந்த்ஸ் ஒரு பர்டிகுலர் செக்டர் வந்து ஒரு ஐம்பது அறுபது பர்சன்டேஜ் ரிட்டர்ன் கொடுத்தது.
ஒரு இன்வெஸ்டர் வந்து அவருடைய இன்வெஸ்ட்மெண்ட் ஜர்னியில் தெரிஞ்சிக்க வேண்டிய அடிப்படையான விஷயம்னா என்ன சார்? வணக்கம் சார்.
வணக்கம் ஸ்டீவ்.
ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அவர் சொன்னார், நீங்கள் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு இந்த இயர் தாங்க பெஸ்ட்டான இயர். இந்த இயரை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு இருபது வருஷம் கழிச்சு ரொம்ப ரிக்ரெட் பண்ணுவீங்க. நம்ம இருபது வருஷத்துக்கு முன்னாடியே ஒருத்தர் நம்மகிட்ட சொன்னார், அப்போவே நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கணும், நம்ம மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு. நீங்கள் இதை எப்படி இவாலுவேட் பண்ணுறீங்க?
ஸோ கண்டிப்பாக அதாவது என்னென்னா, அதுதான் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி டென் நெக்ஸ்ட்டு டென் இயர்ஸ் வந்து கோல்டன் பீரியட் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். இப்போ வந்து என்னென்னா இந்தியாவில் வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பர் கேபிட்டா இன்கம் அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி they are estimating like two thousand dollar அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு ஒவ்வொரு அதாவது ஆவரேஜ் இன்கம் வந்து two thousand dollar per year அப்படிங்கிறாங்க. The same thing வந்து என்னென்னா இருபது வருஷத்துக்கு முன்னாடி சைனாவில் இருந்தது. எப்போ அந்த டூ தௌசண்ட் டாலர் இருந்ததோ அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அந்த கண்ட்ரியுடைய க்ரோத் வந்து phenomenal growth. So what people are comparing what China were twenty years before நம்ம தான் வந்திருக்கோம். ஸோ இதுதான் வந்து மெயினான ஒரு sweet spot number one. Number two வந்து ஃபஸ்ட்டு டைம் வந்து ஃபஸ்ட்டு டைம் பேங்க் வந்து is worrying, எங்களுடைய மணியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இந்த மாதிரி மக்கள்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க, எங்களுக்கு வந்து அந்த டெபாசிட் மணியை வந்து காக்கிறதே எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பேங்க் வந்து ஓப்பனாகவே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
பேங்க் டெபாசிட்ஸ் வந்து கம்மியாக ஆரம்பிச்சிருச்சு.
கண்டிப்பாக அதாவது கம்மியாயிருக்கான்னு தெரியாது. அதாவது ஏன்னா இப்போ அதாவது பேங்க்லேருந்து கிராஜுவலாக மூ மணி மூவ் ஆகிட்டே இருக்குது, அங்கே ஃப்ரெஷ்ஷும் வந்துட்டுருக்கு. பட் டெஃபினட்டாக இப்போ வந்து மூவ் ஆகிட்டுருக்கு கண்டிப்பாக.
ஏன்னா மியூச்சுவல் ஃபண்டு, ஸ்டாக் மார்க்கெட் அப்படின்னு இன்னொரு பக்கமாக ஆல்டர்னேட்டிவ் இன்வெஸ்ட்மெண்ட்டை நோக்கி போகிறாங்க மக்கள் அப்படின்னு சொல்கிறீங்க.
கரெக்ட், எக்ஸாக்டாக. ஆமாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து கவர்மெண்ட் சொல்லக்கூடிய ஒரு five percentage six percentage inflation is only on paper. ஆனால் ரியல் இன்ஃப்ளேஷனுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எட்டுலேருந்து பத்து பர்சன்டேஜ். நீங்கள் வந்து ஜஸ்ட் செக் பண்ணிக்கிறது உங்கள் ஒய்ஃப்ட்ட போய் கேளுங்க, போன வருஷம் ஃபேமிலியை ரன் பண்ணுறதுக்கு எவ்வளோன்னு கேளுங்க. முப்பதாயிரரூபா ஆச்சு அப்படின்னதுன்னா இந்த தடவை முப்பத்தஞ்சாயிரரூபா ஆகுதுங்கிறாங்க. அவங்க சொல்கிறக்கூடிய ஆறு பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா மூவாயிரம் பதினெட்டு ஆயிரத்தி எண்ணூறுரூவா முப்பத்தி ரெண்டாயிரத்துக்குள்ளே நீங்கள் முடிக்கணும். அந்த ரெண்டாயிரம் மட்டும் கிடையாது, யாராக இருந்தாலும் முப்பத்தஞ்சாயிரம். நிறைய பேர் கேட்டோன்னா நாற்பதாயிரம்னே சொல்கிறாங்க. ஸோ ரியல் இன்ஃப்ளேஷனுங்கிறது ரஃப்லி அபவுட் டென் பர்சன்டேஜ் இருக்குது. அப்போ பேங்க்கில் வந்து ஏழு பர்சன்டேஜ் தான் பேங்க்கில் கொடுக்குறாங்க. அந்த ஏழு பர்சன்டேஜும் you'll be tax based on your tax slab. இப்போ நீங்கள் பத்து லட்ச ரூபாய்க்கு மேலே சம்பாதிக்கிறீங்க அப்படின்னதுன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இருபது பர்சன்டேஜ், பதினஞ்சு லட்சத்துக்கு மேலேனா முப்பது பர்சன்டேஜ். அப்போ ஈவன் தோ அது ஏழு பர்சன்டேஜ் இருந்தால் கூட தேர்ட்டி பர்சன்ட் டேக்ஸ் ஸ்லாபில் மூணு, அதாவது செவன் பர்சன்டேஜில் தேர்ட்டி போச்சுன்னா டூ பாயிண்ட் ஒன் போயிடும். ஸோ எஃபெக்டிவாக you are making only five percentage, that is not beating the inflation. இதை மக்கள் வந்து உணர ஆரம்பிச்சிருக்காங்க ஒன்று. அதை தவிர என்னென்னா இன்றைக்கி மக்களுடைய ஆஸ்பிரேஷன்ஸ் வந்து ஜாஸ்தியாக இருக்குது. முன்னாடி முந்தின தலைமுறையில் வந்து பார்த்தோம்னா ஏதோ வேலைக்கு போவாங்க, வருவாங்க, அப்படியே அந்த ஊர்லேயே இருப்பாங்க. வெளியூர் போகிறதோ அல்லது வேறு ஏதாவது ஒரு அட்வென்ச்சர் பண்ணுறதுக்கோ அப்போ இன்ஃபேக்ட் ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை, அந்த மாதிரி தான் மக்கள் இருந்தது. இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா படிக்க பார்க்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் என்னுடைய பையனை வந்து நான் ஃபாரினில் படிக்க வைக்கணும் அல்லது ஒரு டாக்டர் படிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து பிரியப்படுறாங்க. இந்த ஆஸ்பிரேஷன் வந்து ஜாஸ்தி ஆகிடுச்சு. இன்ஃபேக்ட் வந்து நான் ரீசெண்டாக பார்த்தேன், ஒரு காரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேசிக் என்ட்ரி ஒரு ஃபைவ் லேக் கார்ஸ் எல்லாம் வந்து விற்கிறதே கிடையாது. மினிமம் பத்து லட்ச ரூபா கார் தான் அதிகமாக புக் ஆகுது. ஃபைவ் லேக்ஸ் கார் யாரும் இல்லை. முன்னாடி இருந்த தலைமுறையில் வந்து பார்த்தோம்னா எல்லாரும் முதல்ல லோ எண்டு. இன்ஃபேக்ட் ட்ரெயினில் நான் போ நான் போகிற சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு என்ன ஆகும், அந்த ஸ்லீப்பர் கிளாஸ் ஃபுல்லாக ஆகும், அதுக்கப்புறமா தேர்ட் ஏசி, அப் செகண்ட் ஏசி, அப்புறம் வழி கிடைக்கவே இல்லைன்னா people go for a first A C. இப்போ வந்து பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் பாருங்கள் எல்லாத்துலேயும் ஃபஸ்ட் ஏசி தான் முதல்ல, அது அதுக்கப்புறம் செகண்ட் ஏசி, தேர்ட் ஏசி கிடைக்காது.
தேர்ட் ஏசியெல்லாம் இப்போ கிடைக்காது சார் உங்களுக்கு.
ஆனால் ஸ்லீப்பர் கிடைக்கிது. அப்போ அப்படின்னா என்னென்னா எல்லாருமே வந்து ஆஸ்பயர் பண்ணுறாங்க, இதனாலலாம் என்னாலலாம் அதில் ட்ராவல் பண்ண முடியாது அப்படிங்கிற அந்த நிலைமைக்கு வந்துட்டாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் பண்ணுறதுனால இந்த கன்சியூமரிசம் வந்து ஜாஸ்தி ஆயிடுச்சு. அண்ட்
நீங்கள் தான் பணம் இருந்தும் கூட கார் வாங்காத ஆள்.
<laughs> எனக்கு தேவையில்லை, அதனால தான் வாங்கிடுவேன் சார் சீக்கிரம்.
ம்
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து இப்போ more and more people are spending. இப்போ இருக்கக்கூடிய எக்கானமி வந்து ஸ்பெண்டிங் எக்கானமி. முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சேவிங் எக்கானமி. இன்ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா ஓல்டு பீப்புள் வந்து ஓகேப்பா எதுக்குப்பா இதெல்லாம் செலவு இதெல்லாம் செலவு அப்படிமா. இன்றைக்கி இருக்கக்கூடிய ஜென்ரேஷன் அதெல்லாம் கிடையாது, இது என்ன பெரிய செலவு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. The more and more people are spending அப்படிங்கும்போது நிறைய கம்பெனிஸ் வந்து அதில் பெனிஃபிட் ஆகுது. இதுதான் வந்து மெயின் ரீசன். இந்தியா வந்து இப்போ தான் வந்து அதாவது ஒரு எமர்ஜிங் கண்ட்ரி அப்படிங்கும்போது இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு. அதனால தான் அவர் வந்து இருபது வருஷங்கிறாரு. இருபது வருஷம் க்ரோத்துங்கிறது இருக்கும். நெக்ஸ்ட்டு டென் இயர்ஸ் க்ரோத் வந்து பயங்கரமான க்ரோத். இப்போ நான் சொல்கிறேன், நீங்கள் வேணால் குறித்து வச்சுங்க.
ஒரு ரியல் எஸ்டேட்டில் கிடைக்கக்கூடிய மணியை விட இந்த நெக்ஸ்ட்டு டென் இயர்ஸில் மார்க்கெட்டில் பண்ணக்கூடிய மணி ப பெரிய மணி.
சார், இன்வெஸ்ட்மெண்ட் ஜேர்னியை வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அவர் வந்து செக்டரை பார்த்து இன்வெஸ்ட் பண்ணுமா? இப்போ இந்த செக்டர் வந்து இன்னும் ஒரு நெக்ஸ்ட் ஃபைவ் இயர்ஸில் வந்து நல்ல க்ரோத் இருக்கும் அப்படின்னு நம்ம செக்டர் அனாலிசிஸ் பண்ணி வந்து இன்வெஸ்ட் பண்ணுமா, இல்லை வந்து நம்ம மார்க்கெட்டில் போட்டாலே போதுமா, இல்லை எப்படி?
சரி, இப்போ செக்டரில் போ போடும்போது என்னென்னா, ஒரு பர்டிகுலர் செக்டர் வந்து எவ்வளோ நாளைக்கு வந்து அது க்ரோ ஆகும்னு தெரியாது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒன் இயர் டூ இயர்ஸ் ஆகும், அதுக்கப்புறமா அது வந்து அப்படியே காமாக இருக்கும். அதுக்கப்புறம் திருப்பி one year one and half years கழிச்சு தான் அது திருப்பி மூவ் ஆகும். இப்போ செக்டரில் போடும்போது என்ன ஆகும்னா, ஃபஸ்ட்டு மேலே போனதுன்னா எல்லோரும் எவ்ரிபடி is happy. அதுக்கப்புறமா வந்து அது மூவ் ஆகலைன்னு வச்சுங்களேன், தென் பீப்புள் வந்து என்னப்பா அது ஒன்றும் மூவ் ஆகலைன்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்து திருப்பி போயிடுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னாடி வரையும் ஐடி வந்து பார்த்திங்கன்னா சக்க போடு போட்டிருந்தது. லாஸ்ட் டூ இயர்ஸில் ஐடி பெருசாக இல்லை. அதேமாதிரி பேங்கிங் அண்ட் ஃபினான்ஷியல் வந்து லாஸ்ட் டூ த்ரீ இயர்ஸாக பேங்கிங் அண்ட் ஃபினான்ஷியல் அந்த செக்டர் வந்து பர்ஃபார்மன்ஸே பண்ணலை. இப்போ அதுதான் வந்து ரைட் என்ட்ரி. ஆனால் மக்கள் என்னென்னா எது அதிகமாக பண்ணிகிட்ருக்கோ அதில் தான் இன்வெஸ்ட் பண்ணுவாங்களே ஒழிய எதில் வந்து வேல்யூ இருக்குது அப்படின்னு பண்ண மாட்டாங்க. அதுக்கு தான் நாங்கள் என்ன சொல்கிறோம், செக்டரில் பொறுத்தவரையும் entry and exits are very very important. கரெக்டான என்ட்ரி கரெக்டான எக்ஸிட் இருக்கணும். அப்படி இல்லைன்னா ரொம்ப கஷ்டம், அது வந்து நம்மளால் பண்ண முடியாது. அதுக்கு தான் நம்ம வந்து ஒரு ஃபண்ட் மேனேஜர்கிட்ட கொடுத்துருவோம். இன்றைக்கி வந்து பிஸ்னஸ் சைக்கிள் ஃபண்ட்ஸ்ன்னு நிறைய மியூச்சுவல் ஃபண்ட் ஹவுஸ் வந்து லான்ச் பண்ணுறாங்க. ஏன் லான்ச் பண்ணுறாங்கன்னா, இன்றைக்கி செக்டர் ரொட்டேஷன் பயங்கர ஃபாஸ்ட்டாக இருக்குது. ஒரு டூ மந்த்ஸ் த்ரீ மந்த்ஸ் ஒரு பர்டிகுலர் செக்டர் வந்து ஒரு ஐம்பது அறுபது பர்சன்டேஜ் ரிட்டர்ன் கொடுத்தது. என்னப்பா இது ரொம்ப நல்லா போகுதுன்னு சொல்லிட்டு நீங்கள் அங்கே போட்டிங்கன்னா அடுத்து ஒன்று வந்து அடுத்து இது ஸ்டார்ட் ஆகுது. இந்த மாதிரி ரொம்ப ஃபாஸ்ட்டாக ரொட்டேட் ஆகுது, especially for the last one and half years. So இதை வந்து இந்த பிஸ்னஸ் சைக்கிள் அப்படிங்கிறவங்க அவங்க வந்து கேப்சர் பண்ணி they are generating more return. அதனால் நம்ம வந்து இந்த செக்டர் அந்த செக்டார்னு போகிறத விட we can give it to the diversified ஃபண்டுங்கும் போது that will give a good good return.
Sir, இப்போ உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸில் வந்து என்னென்ன செக்டர்ஸ் நெக்ஸ்ட் டென் இயர்ஸில் நல்ல க்ரோத்தை நம்ம பார்க்க முடியும் அப்படின்னு ஏதாவது ஃபோர்ஸி பண்ண முடியுதா?
இல்லை, அதாவது என்னென்னா என்னுடைய இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கம்பெனிஸ் வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா இந்தியா வந்து க்ரோ ஆகிறதுக்கு வந்து infrastructure is very very important. So the next ten இயர்ஸில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரிலேட்டட் ஸ்டாக்ஸுக்கு வந்து நல்ல க்ரோத் இருக்கிறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய இருக்குது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இந்த மேனுஃபேக்சரிங் மேனுஃபேக்சரிங் வந்து டெஃபினட்டாக இது நல்ல க்ரோத் இருக்குது. அதே மாதிரி I T and pharma is also very good. So இந்த கம்பெனிலாம் வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு டென் இயர்ஸ்க்கு நார்மலாக இருக்கக்கூடிய ஒரு ஃபண்டை விட இந்த ஃபண்டு வந்து கொஞ்சம் கூட கொடுக்கறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஆனால் it comes with volatility. அது போயிட்டுருக்கும், கொஞ்ச நாள் அப்படியே அமைதியாக இருக்கும். நம்ம வந்து அது அந்த சமயத்தில் பொறுமையாக இருக்கணும். அது இருந்ததுன்னா இந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் நல்லா பண்ணுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது.
ஒரு இன்வெஸ்டர் வந்து அவருடைய இன்வெஸ்ட்மெண்ட் ஜர்னியில் தெரிஞ்சிக்க வேண்டிய அடிப்படையான விஷயம்னா என்ன சார்?
சி ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் வந்து அவங்க இன்வெஸ்ட் பண்ணுறது வந்து எதுக்காக நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோம்? ஸோ நான் இன்வெஸ்ட் பண்ணுறது வந்து நான் பார்த்தேன் இந்த பர்டிகுலர் ஃபண்டு வந்து இவ்வளோ ரிட்டர்ன் கொடுத்துருக்கு, அதனால் நானும் இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறது பண்ணவே கூடாது. அவங்க வந்து என்னென்னா, நான் இன்வெஸ்ட் பண்ண போகிறேன், என்னுடைய ஹாரிசன் எனக்கு ஒரு ஃபைவ் இயர்ஸ் வெயிட்டிங் பீரியட் இருக்குது, டென் இயர்ஸ் இருக்குது, ஃபிஃப்டீன் இயர்ஸ் இருக்குது. ஸோ இந்த டென் we fifteen இயர்ஸில் வந்து எந்த பர்டிகுலர் கேட்டகரி ஆஃப் ஃபண்ட்ஸ் வந்து எனக்கு வந்து பெட்டராக இருக்கும் அப்படிங்கிறத அதை வந்து அவங்க பார்க்கணும். அதை எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொன்னதாக இருந்ததுன்னா, நம்மளுடைய goal, say for example large cap வந்து the next five இயர்ஸில் ஒரு ten to twelve percentage return கொடுக்குதுன்னா, மிட் கேப் வந்து ஒரு பதினஞ்சு பர்சன்டேஜ் கொடுக்கும், ஸ்மால் கேப் வந்து பதினெட்டு பர்சன்டேஜ் கொடுக்கும். That is the potential. நீங்கள் வந்து இல்லைங்க எனக்கு வந்து ஃப்ளக்சுவேஷன்ஸ் எல்லாம் எனக்கு அதிகமாக வேண்டாம் அப்படின்னதுனா டுவெல் பர்சன்டேஜ் கொடுத்தீங்கன்னா அப்போ வந்து பார்த்தீங்கன்னா it takes more time to reach your goal. உங்கள்கிட்ட வந்து பணம் என்கிட்ட நிறைய இருக்குப்பா, எனக்கு வந்து ஃப்ளக்சுவேஷன் வந்து கம்மியாக வேணும்னா then you go for a large cap. எனக்கு பணம் கம்மியாக தான் இருக்குது, அதே சமயத்தில் நான் வந்து வெயிட் பண்ணுறேன், எனக்கு அக்ரஸிவ் வேணும்னா you can go for a small cap. இது வந்து ஒன்று. இன்னொன்று வந்து ஒரு ஃபண்டில் நீங்கள் பணத்தை போட்டுட்டு அப்படியே விட்டுறக்கூடாது. இப்போ நார்மல் பீப்புள் என்ன பார்ப்பாங்கன்னா, இப்போ இவங்கெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, பதினஞ்சு பர்சன்டேஜ் சொல்லியிருக்காங்க, என்னுடைய ஃபண்ட் ஆல்ரெடி இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் இருக்குது, நான் எதுக்காக இந்த ஃபண்டை மாற்றணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. ஆனால் உங்கள் ஃபண்டு இருபத்தஞ்சி கொடுத்துருக்கு, நீங்கள் சொன்னீங்க இல்லையா ஆவரேஜே முப்பத்தஞ்சு நாற்பதுன்னு சொல்லிட்டு, முப்பத்தஞ்சு நாற்பது கொடுத்த இடத்துல நீங்கள் இருபத்தஞ்சி பர்சன்டேஜுங்கிறது ரொம்ப கம்மி. அப்படின்னா என்னென்னா, நீங்கள் செலக்ட் பண்ணியிருந்த ஃபண்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டிட்ரியரேட் ஆகிட்டுருக்கு. அது வந்து உங்களுக்கு காமன் மேனுக்கு தெரியாது. அதுக்கு தான் வந்து you need a help. So நான் அதாவது இது சொல்கிறது வந்து என்னுடைய ப்ரொஃபஷனுக்காக நான் சொல்லவே இல்லை. இன்றைக்கி வந்து வெல்த் க்ரியேஷன் அப்படிங்கும்போது உங்களுக்கு யாராவது ஒரு ஹேண்ட் ஹோல்டிங் வேணும். ஏன்னா நமக்கு நிறைய டிஸ்டர்பன்ஸ் இருக்குது. நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே இருப்போம், டக்குன்னு யாராவது சொல்லுவாங்க ஒரு வீடு வந்திருக்கு அதை கொஞ்சம் வாங்கிக்கலாம், அல்லது நகை வாங்கலாங்க இப்போ கொஞ்சம் நகை இறங்கியிருக்கு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து என்னென்னா கான்ஸ்டன்ட்லி நீங்கள் இதாகிறதுனால உங்களுடைய ஃபோக்கஸ் மிஸ் ஆகிடும். யாராவது ஒரு இவர் இருந்தானே சார் நீங்கள் எடுத்துங்க, இந்த மணி உங்கள் டாக்டருக்காக வச்சுருக்கோம், இப்போ எடுத்தீங்கன்னா டாக்டருக்கு என்ன பண்ண முடியும், அல்லது நான் வீடு வாங்குறேன் அப்படின்னா ஓகே வீடு வாங்கினீங்கன்னா என்னதுக்கு இங்கே வசிக்க போகிறீங்களா, இல்லை சார் வசிக்க மாட்டேன் அப்படின்னா என்னத்துக்காக நீங்கள் இருக்கு, இல்லை ஃப்யூச்சரில் வேணும்னா ஃப்யூச்சரில் வேணும்னா ஃப்யூச்சரில் வாங்கிக்கலாம், இன்றைக்கே வாங்கி அது பெரிய க்ரோத் இருக்குன்னா. ஸோ இந்த மாதிரியான கைடன்ஸ் இல்லாமல் பண்ணவே முடியாது.
கைடன்ஸ் தேவை அப்படின்னு
கைடன்ஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பட் கைடன்ஸை வந்து நிறைய பேர் இன்னும் அதை உணரலை. அதுதான்
சார். இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் ஜேர்னியை பொறுத்தவரையில் முக்கியமாக ரெண்டு தவறுகள் வந்து எல்லாரும் பண்ணுவாங்க. இந்த அவசரமாக வாங்கிடுவாங்கல்ல, வாங்கிட்டு ரொம்ப வருத்தப்படுவாங்க. அந்த மாதிரியான கேஸை வந்து எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணணும்? அதே மாதிரி இந்த இழுத்தடிக்கிறது அப்படின்றத வந்து எப்படி நம்ம அப்ரோச் பண்ணணும்?
கரெக்ட். இது அதுக்கு தான் சொன்னேன், இந்த ரெண்டுத்துக்குமே கைடன்ஸ் வேணும். இப்போ நீங்கள் அவசரப்படுறாருன்னா ஒருத்தர் என்ன பார்க்குறாருன்னா, அவர் வந்து ஏதோ ஒரு பர்டிகுலர் விஷயத்தை மட்டும் பார்த்துட்டு டக்குன்னு டிசிஷன் எடுக்கிறாரு. He is missing all the important things. அது பண்ணலை. அதுக்கு என்னென்னா அவருக்கு கைடன்ஸ் இல்லை. ஒருத்தர் தாமதம் அப்படின்னா ஓகே சார் எல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் mutual fund investments are subject to market risk, please read the offer document carefully before investing, இது சொல்கிறது தான் சார் எனக்கு பயமாக இருக்குன்னா, நீங்கள் வந்து ஓகே சார் இது பயமாக இருக்குது அப்படின்னா என்ன, அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுட்டு எனக்கு பயமாக இருக்குது சார், பயம்னா என்ன அப்படிங்கிறத வந்து நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கிட்டோம் அப்படின்னதுன்னா கான்ஃபிடென்ட். இப்போ நான் வந்து ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி I am not a mutual fund distributor. அப்போ நான் ஒரு விஷயத்தை உணர்ந்திருக்கேன், அது உணர்ந்ததுனால தான் நான் அதை பண்ணுறேன். ஸோ நான் அந்த உணர்ந்தது வந்து நல்லது அப்படிங்கிறதுனால நான் அவங்களுக்கு சொல்கிறேன். இப்போ யாரெல்லாம் ஒருத்தர் பண்ணலை அப்படின்னு சொன்னதுன்னா அவங்களுக்கு அதை பற்றிய நாலேஜ் கம்மி. அப்போ அந்த நாலேஜ் கம்மி அப்படின்னதுன்னா அவங்க தான் வந்து அதை சர்ச் பண்ணணும். ஸோ நீங்கள் தாமதப்படுத்துகிறவங்களுக்கு வந்து என்னென்னா அவங்க வந்து they should take more action. அது என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கணும். இந்த உடனே டிசிஷன் எடுக்கிறவங்க, ஓகேப்பா நான் அது டிசிஷன் எடுத்திருக்கேன், கண்டிப்பாக ஆமாம் டெஃபினட்டாக இது எல்லா இடத்துலையுமே இருக்குது சார்.
ஏன்னா இந்த ரெண்டு கேஸுமே நீங்கள் பார்த்துருப்பீங்க.
நீங்கள் இதுன்னே இல்லை, எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா
ஏதாவது ஒரு லைவ் எக்ஸாம்பிள் சொல்லி கூட நீங்கள் சொல்லணும்.
ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக ஒரு கிளைண்ட் வந்து அவர் என்ன சொன்னார்னா, நான் வந்து ரீசெண்டாக வீடு புக் பண்ணிட்டேன், ஓகேங்களா. எதுக்கு அப்படின்னோன்னா, இல்லை கொஞ்சம் ரேட் நல்லா இருந்தது, எதனால் புக் பண்ணேன் அப்படின்னா நான் ஃபாரினுக்கு போகிறேன், அங்கே வந்து சம்பாதிக்கிறதுனால இதை நான் புக் பண்ணிட்டேன். ஓகே, இப்போ வந்து என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா, இல்லை வாடகைக்கு தான் விட போகிறேன், ஓகேங்களா. அப்போ அவர் என்ன பார்த்தாருன்னா, இது வந்து கொஞ்சம் ரேட்டு கம்மியாக இருக்குது, மார்க்கெட் ரேட்டை விட கொஞ்சம் கம்மியாக வந்திருக்கு, ஆனால் அது தனக்கு யூஸ் கிடையாது, அது வந்து it is going to fetch only rent. அதுக்கு அவர் ஃபாரினில் போய் அதை வந்து ஒர்க் பண்ணணும். ஃபாரினில் போகும்போது ஜாபை வந்து கேரண்டி கிடையாது. இப்போ இப்போ என்ன ஆகும் அப்படின்னதுன்னா, அங்கே ஃபாரினில் போயிட்டு இந்தியாவுக்கு வரணுன்னா இல்லைங்க வர முடியாது, ஏன்னா இதுக்கு வந்து ஹவுசிங் லோன் கட்டணும். அதுக்காக வந்து ஈவன் வீட்டில் அவங்க பேரண்ட்ஸுக்கு முடியலை அப்படின்னா கூட, இல்லை என்னால் இப்போ வர முடியாது, நான் வந்து அதில் மாட்டிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த அவசரப்பட்டு இருக்கக்கூடியது. இன்னொருத்தவங்க வந்து பார்த்தோன்னா, சார் நீங்கள் உங்களுடைய வீடியோஸ்லாம் நான் நாலஞ்சு வருஷமாகவே பார்த்துட்ருக்கேன் சார், அல்லது ட்விட்டரில் பார்த்துட்ருக்கேன், ஆனாலும் எனக்கு தைரியம் வரல. இப்போ தைரியம் வரல அப்படிங்கிறது வந்து, அதாவது இங்கிலீஷில் ஒரு சேயிங் சொல்லுவாங்க, you can take the horse to the pond, you cannot make it to drink அப்படிம்பாங்க. புரியுதுங்களா? நம்ம குதிரையை வந்து தண்ணி காட்டுறதுக்கு கொண்டு தான் போகலாம், அது குதிரை தான் குடிக்கணும் ஒழிய நம்ம நம்ம குடிக்க முடியாது. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு இது வந்து எப்போதுமே இருக்கிறதுனால தான் that is the reason. ஒருத்தன் வந்து ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கான், ஒருத்தன் ஒன்றுமே இருக்காதனால இந்த காம் மென்டாலிட்டி இருக்கிறவங்க எங்களை மாதிரி ஆளுங்க வந்து we are making more money for our self and to our clients.
Thank you sir.
Thank you.
மேலும் E T Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.